Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பலன். அதாவது தமிழ் மாதத்துல மார்கழி மாத பலனை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் பார்த்திருந்தோம். புத்தாண்டு பலனுக்கு அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகம் அனுப்பியிருந்தாங்க புத்தாண்டு பலன்ல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் மார்கழி மாத பலன். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவியில பாருங்க, ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எல்லா பலனும் பாருங்க, ஒரு பொது பலன் தான் பாக்குறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க என்ன தசா புத்தி நடக்குதுன்னு. நான் எல்லா வீடியோலும் சொல்றதான், ஒரு பொது பலனாக பாருங்க. இப்ப இந்த அம்மன் அருள் டிவியில வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாசத்துல விசேஷங்கள் என்ன, விசேஷ காலங்கள் நல்லா பாருங்க. இந்த மாதம் தான் இறைவன் கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம், உத்தராயண காலம் பார்க்க. இறைவனுக்கு பகல் பொழுது. இதுக்கு மாதிரி தட்சிணாயன காலம் நடந்துச்சு, இப்ப உத்தராயண காலங்கிறது மார்கழி மாசத்தெல்லாம் துவங்கக்கூடிய நாள். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இந்த மாசத்துல பாருங்க, மார்கழி மாசத்துல எல்லா கோவில் ஸ்தலத்திலையுமே ரொம்ப விசேஷமாக இந்த மாசங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விசேஷமாக நல்ல சிறப்பாக பூஜைகள் நான்கு மணிக்கு விடிய காலை நான்கு மணிக்குள்ள எல்லா கோயிலுமே பூஜைகள் சிறப்பாக நடக்கும். ஏன்னா இது தேவர்களுக்கு எழுந்து, அதாவது தூங்கி எழு எழும்பக்கூடிய நாள்கள் தான். அதனாலதான் இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிங்கிறாங்க. தேவர்களுக்கு இது பகல் பொழுதா வர்றதுனால இந்த மார்கழி மாசத்துல தான் அவங்க தூங்கி எந்திரிப்பாங்க. அதனாலதான் நாலு மணிக்கே எல்லா கோவில்லையுமே சிறப்பாக பூஜைகள், தேவாரம், திருவாசகம் எல்லாமே சிறப்பாக நடக்கும் எல்லா கோவில்லையுமே. மெயினா சிவன் ஸ்தலத்துல சிவன் ஸ்தலத்துல பாருங்க, ஆறு ருத்ரா தரிசனம்னு ஒண்ணு இருக்கு. மார்கழி மாசம் பதினோராம் தேதி தான் இது. பயங்கரமான நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகங்கள் திருவிழா மாதிரி கண்டிப்பா நடக்கும் எல்லா கோவில்லையுமே. இந்த மாதம் எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இந்த ஆறு ருத்ரா தரிசனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடிய மாதம் தான் அந்த மார்கழி மாசம். திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது நடராஜ பெருமானுக்கு மிக சிறப்பாக அபிஷேகங்கள், பூஜைகள் நல்லா சிறப்பாக நடக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அது மட்டும் இல்லைங்க, வைகுண்ட ஏகாதசி சொர்க்க கதவு திறக்கக்கூடிய நாளும் வாங்க. பெருமாளுக்கும் உகந்த நாள். இந்த மாசத்துல நீங்க பெருமாள் சிவ வழிபாடு அனைவருமே நான்கு மணிக்கு சார்பாக வழிபாடு பண்ணணும். எல்லாருமே நான்கு மணிக்கு விடிய காலை எல்லாமே இறைவனுடைய இறைவன் எடுத்து கண்டிப்பா வழிபாடு பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி ஒரு பொது பலனா பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. மிதுனனா என்ன? பொதுவா பாருங்க, மிதுனனுடைய குணங்கள் இதுலயுமே கல்விக்கு உகந்த ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு மூணாவது ராசினாவே வெற்றி ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியை என்ன சொல்லுவாங்க? வெற்றி முயற்சி ராசின்னு சொல்லுவாங்க. இப்ப எது வந்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட அதிகமா இருக்குன்னா மிதுன ராசிக்கிட்ட இருக்கும். எப்படியாச்சும் ஒரு காரியத்தை சக்சஸ் பண்ணணும்னா அந்த காரியத்தை எப்படி போய் நல்லா மைண்டை வச்சு யூஸ் பண்ணி அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மிதுன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இவர் படிச்சிருக்கவே மாட்டார், அறிவு எந்த ஒரு ஞான அறிவு இருக்காது. ஆனா புத்தி சார்பா இருக்கும், புத்தி சார்பா இருக்கும். மிதுன ராசியா இருந்தாலும் சரி, மிதுன லக்னமா இருந்தாலும் சரி, நல்லா எடுத்து பாருங்க. நல்லா சர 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 சரன்னு பேசுவார் பாருங்க. ஒரு பேச்சு சும்மா அனல் பறக்கும். உடைய பேச்சு தன்மை பயங்கரமா இருக்கும். பிரம்மாண்டப்படுத்தி பேசுவார். ஒருத்தரை ஒருத்தரை புகழ்ந்து பேசணும்னா மிதுன ராசியை கூட்டி போயிடணும். சூப்பரா பேசுவார். நல்லா புகழ்ந்து நல்லா ஒரு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். நிறைய பேர் அரசியல் தொடர்பா இருக்கட்டும், மிதுன ராசியில பாருங்க பாருங்க அரசியல் தொடர்பு. நிறைய பேர் இந்த கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்துறாங்க பாத்தீங்களா, இது எல்லாமே மிதுன ராசி தாங்க. மிதுன லக்னமா இருக்கும், இல்லைன்னா அவங்க ராசி மிதுன ராசியா இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க. நல்லா ஒரு ப்ரெஸ்ல வேலை பார்க்குறவங்க, எழுத்து கணித சம்பந்தமா வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் அவங்க ஜாதகத்துல புதன் உச்சமா நல்லா பலமா இருப்பாரு. ஏன்னா இதுக்கு அதிபதி புதன் தானே. இப்ப புத்திக்காரகன் அறிவுக்காரகன் யாருன்னா புதன் தாங்க. அறிவு ஆற்றல் அதிகமா இருக்கும். ஏன் மிதுனத்துக்கு சொல்றாங்க சொல்லுங்க? அதாவது இந்த ராசி வந்து நல்ல ஒரு சிந்தனைக்கு உள்ள ராசி. பேச்சுனா யாரு? புதன் தான். ஒரு மனிதன் நல்லா பேசுவாங்களான்னா புதனை தான் பார்ப்பாங்க. ரெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க. அடுத்து பேச்சுக்கிறவங்க யாருன்னா புதனை தான் பார்க்கணும். இது இருந்தால் சரளமா பேச முடியும். பல மொழி பேசணும்னா யாரை பார்க்கணும்? புதன் தான். ஒரு இல்லை பல லாங்குவேஜ் பேசுவா பாருங்க. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல புதன் ஸ்ட்ராங்கா இருக்கும், வலுவா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி மிதுன ராசிக்கார கொண்டு அங்கே விட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை அழகா பேஸ் பண்ணி அழகா சாதகமா பண்ணிட்டு வந்துருவாரு. காரியத்துல கன் மாதிரி உள்ளவர் யாரு? மிதுன ராசிக்காரன். இடத்துக்கு ஏத்தாப்புல தன்னையே மாத்துவாரு, தன்னுடைய கேரக்டரே மாத்துவாரு. மிதுனம் ஒரு வேலையை கொடுங்க, அந்த வேலையா தன்னையே தானே மாத்தி அமைச்சுக்குவார்.
ஆனா அந்த பொதுமக்களுடைய சேவை, பொ ஒரு பொதுஜன தொடர்பு, இதெல்லாம் இவர்கிட்ட அதிகமாக இருக்கும். அந்த எண்ணங்கள்லாம் அதிகமா இருக்கும் மிதுனத்துல பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா புத்தாண்டு பலன் பலன் கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தோம். அப்படியே மாத பலன் தொடர்ச்சி ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றது மிதுனராசியர்கள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு. நம்முடைய ஆன்மீக பயணம் குறைந்த நாளுக்கு மட்டும் தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. ஏன்னா இவ்வளவு ஃபாஸ்டா நம்ம பயணிச்சு நல்ல ஒரு இலக்கான ஒரு இலக்கை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்போ நம்முடைய மிதுனராசி என்பவர்கள் நமக்கு எனக்கு நிறைய பேர், அதிக பேர் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, ஃபேமிலி ஜாதகம். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, ஆன்மீக ஸ்தல ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான். ஏன்னா எல்லா வீடியோலும் சொல்றக்கூடிய ரிக்வெஸ்ட்டு தான், ஒரு பொது பலனாக எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்ப்ளீட் பண்ணி பார்த்துக்குங்க. தசா புத்தின்னு ஒன்று நடக்கும், அதை பார்த்துக்குங்க. இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, இப்போ சொல்லுவாங்க நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது, உங்களுக்கு இந்த வயசுல தொழில் நல்லா இருக்கும், இந்த வயசுல திருமணம் பண்ணலாம், இந்த வயசுல படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் இந்த வயசுல நல்லா இருக்கும், ஏதாவது சொல்றாங்க, தசா புத்தியை வந்து சொல்றாங்க. அப்ப ரீசெண்டா என்ன தசா புத்தி நடக்கிறத கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க, உங்களுக்கு துல்லியமா இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியோவும் சொல்றது ஒரு பொது பலனா பாருங்க. இதுல நான் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்ப இந்த மிதுன ராசிக்கு எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இந்த மார்கழி மாசம் என்ன யோகத்தை நீங்க பார்க்க போறீங்க, இதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க பொதுவா பாருங்க. உங்க ராசிலேருந்து நான்காம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்வார். ஆறாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார் விருச்சக ராசியில. ஏழாம் பாவத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது தனுசு ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்ப ராசியில சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். அதாவது கும்பராசியில ஒரு பத்தாம் பாவத்துல மீன ராசியில ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். பதினோராம் பாவத்துல லாபஸ்தானத்துல குரு பகவான் மேச ராசியில சஞ்சாரம் செய்வார். இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி மட்டும் இந்த மாசத்துல வருது. கரெக்டா மார்கழி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் பாவத்திலிருந்து ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது விருச்சக ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சக ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசிக்கு இந்த ஆறாம் பாவத்தை வந்து ஏழாம் பாவத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். இதுதான் அந்த மாதத்துடைய கிரக கோள்கள். இப்ப இந்த மார்கழி மாசம் பாருங்க, மூணு கிரகம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய வெற்றி ஸ்தான அதிபதியும் உங்களை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசி அதிபதியும் அவர் தான் பார்க்கிறாரு. அடுத்து செவ்வாய் பகவானும் லாபஸ்தான அதிபதியும் உங்களை ராசியை பார்க்கிறாரு. அப்ப இந்த மாசம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்புல இருந்து பாக்குறாங்க. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல வேற இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். நல்லா பாருங்க, குருவுடைய வீட்டுல யார் இருக்குது? செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாயுடைய வீட்டுல குரு பகவான் இருக்கார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்க போகுது. இது பல, ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியா வராது. அடுத்து குரு பகவான் ஏழாம் வீட்டு அதிபதியா வராது, தொழிற்கார அதிபதியா வர்றாரு. அதுலதான் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து உங்களெல்லாம் கிடைக்க போகுதுங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாமே நான் எல்லா வீடியோ சொல்றதுதான். நிறைய பேருக்கு சனி பகவான் வக்கரம், குரு பகவான் வக்கரம், எல்லாமே தடை தான். உங்களுடைய பெருங்கொண்ட பணம், தொழில், வேலை, கணவன் மனைவியா இருக்கட்டும், வேலை உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ப்ரெஷர், ஒரு சில தடைகள் கண்டிப்பாக உண்டு. மருத்துவ செலவுகள் திடீர்னு நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனி முடிஞ்சும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைகள் வாழக்கூடிய நேரமாக தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. எதிர்பார்த்தாலும் மிதுன ராசிக்கு இன்னும் ஒரு பெனிஃபிட்டான ஒரு நல்ல பலன் கிடையவே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்றேன், நிறைய பேருக்கு ஒரு சில தடைகள், உங்களுடைய மனசுல உள்ள ஆசைகள் எல்லாமே ஒரு பூர்த்தி ஆகாம தட்டி தட்டி போறது. மெயினாக திருமண வாழ்க்கை ஒரு சில பேருக்கு நிறைய பேருக்கு வரன் கிடைக்காம ஒரு தாமதங்கள் இது நடந்திருக்கும். அடுத்து தொழில எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுத்துருக்க மாட்டார். வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் சண்டை, வம்பு, எதிர்பாராத ஒரு பிரச்சனைகள், வம்பு வழக்க நீங்க கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாசம் சில பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான ஒரு தன்மையை நீங்க பார்த்துருப்பீங்க. இதுல என்னன்னா ஒரு ப்ளஸ், இந்த கண்டிப்பா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல பலன் நடக்கும். அதனாலதான் இனிமே வரக்கூடிய காலம் வசந்த காலங்கிறேன். இனிமே விட்டுருங்க, உங்களுக்கு எல்லாமே இந்த இந்த வருஷம் ஃபுல்லாவே நான் புத்தாண்டுல சொன்னதுதான் சரியா இல்லை. இனிமே இந்த மார்கழி மாசம் பிறந்தப்போ நிறைய பேர் நல்ல விஷயம் நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்க போகுது. எல்லாமே நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாழ்க்கையே மாறப்போகுது. நான் கண்டிப்பா சொல்றேன், மிதுனத்துல நீங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல பலன் பார்க்க போறீங்க. எல்லாத்துக்கும் கஷ்டம் வந்திருக்காது மிதுனராசியில. ஒரு சில பேருக்கு நல்ல பலன் நடந்திருக்கு, அதை யாருமே எடுத்து பார்க்கறது எல்லாம் கெட்ட பலனை மட்டும் தான் மென்ஷன் பண்றாங்க. நல்ல விஷயம் நிறைய பேர் மிதுனராசி என்பர்கள்லாம் பாருங்க, எதிர்பாராத பதவி உயர்வா இருக்கட்டும், பண வருமானம் இருக்கட்டும், நிறைய கமிஷன் பிசினஸா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை நிறைய பேர் கொடுத்துருப்பார் மிதுனராசி பிறந்தவர்கள். இனிமே எல்லாமே ஒரு நல்ல டைமா வருதுங்க. அப்ப இனி பாருங்க, உங்களுக்கு எது எது எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்க நிறைய ஒரு வெற்றி இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தவன திருமண பேச்சு தான். மிதுனத்துல திருமணம் நடந்தே தீரும். புதன் வக்ரமா இருந்தாருங்க, உங்களுக்கு எல்லாமே பாருங்க ஆறாம் பாவத்துல வக்ரமா இருந்தாரு, ஏழை விரயம் பண்ணாரு. திருமணத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கேட்டு பாருங்க கண்டிப்பா இருந்திருக்கும். இல்லை நண்பர்கள் பழக்கத்துல இவரே சண்டை போட்டு வந்திருப்பாரு. கூட்டு தொழில நண்பர்கள் பழக்கம், கமிஷன் பிசினஸ் எல்லாமே ஒரு தடையா இருந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இது வருமா, இன்னைக்கு வருமா, நாளைக்கு வருமா, எல்லாமே தடையா வந்துருக்கும். ஆனால் இனிமேல் தடைகள் இருக்காது. அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். ஃபர்ஸ்ட் விஷயம் இதுதான். அதாவது இந்த மிதுன ராசிக்கு பிறந்தவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா அமையிறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் சக்சஸ், நம்பி இறங்கலாம். மனசுக்கு பிடிச்ச பண்ணி நீங்க திருமணம் பண்ணுவீங்க, கண்டிப்பா நடந்துடும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் பாருங்க, எல்லாமே சரியாகி உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு டெஃபினட்டா கிடைச்சிரும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சந்தோஷம் நிறைய பேர் சாதகமாக வர்றதுக்கு அதிகமாக வருது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தினால குழந்தை பாக்கியம் உண்டு. இரண்டாவது திருமணமும் சக்சஸ் ஆகும். முதல் திருமணத்துல பிரச்சனை தான் சரியாக அனுகூலமாக வர்றது வாய்ப்பு இருக்கு. தொழில் பாருங்க, தொழில் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? இனிமே தொழில் லாபத்தை பார்க்கணும். எதனால? குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க தொழில் லாபம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த மார்கழி மாசத்துல விட்டது எல்லாமே இனிமே பிடிக்கக்கூடிய நேரம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு தொழில் சார்ந்த விஷயம் நான் ஃபர்ஸ்ட் தொழிலும் மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், பொதுமக்களுடைய கெட்ட பேர், இது எல்லாமே ஒரு நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த பிரச்சனையுமே இருக்காது. அப்ப தொழில நல்ல லாபங்கள், இன்கம் எல்லாமே நல்லா அமையிறது வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவரும் வேலை உத்தியோகம் கிடைச்சிடும் நிறைய பேருக்கு டெஃபினட்டா. ஒரே நிலையா வேலை கிடைக்கும் பாருங்க, ஒரே இடத்துல வேலை வைப்பீங்க. எதனாலங்க? வேலை உத்தியோகத்துக்கு உங்க ராசியை பாக்குறாரு. நல்லா பாருங்க, செவ்வாய் பகவான் ராசியை பாக்குறாருங்க. உங்க ராசியை பார்த்துக்கிட்டு பாரு, செவ்வாயும் புதனும் சேர்ந்து பாக்குறாங்க. உங்களுக்கு எல்லாமே நான் சொன்னே இருக்கும். புதன் அதாவது மார்கழி பதினேழுக்கு அப்புறம் எல்லாமே வசந்த நேரம் தான். மார்கழி பதினேழு மட்டும் உங்களுக்கு சரியா ஒரு சில சில தடைகளை நீங்க பார்ப்பீங்க. இது மாதிரி பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வீடு, இடத்துல, பூமியில, உங்களுடைய தாயுடைய உடல்ல, உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல எல்லாமே பிரச்சனை இருக்கும். இதுக்கெல்லாமே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு நிறைய ஒரு அனுகூலம் இனிமே அமைஞ்சிடும். செவ்வாயுடைய பார்வை, சூரிய பகவானுடைய பார்வை எல்லாமே உங்க ராசியை பார்க்கறதுனால சொல்றேன். அப்ப வேலை உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனை சரியாகி நல்லா அனுகூலமா அமைஞ்சிரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு எங்கே போய் கடன் கேட்டாலும் சரி கடன் உதவி உடனே கிடைக்கும். கடன் உதவி எங்கே போய் லோன் சாங்ஷன் பண்ணாலும் சரி லோன் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுத்துருவாங்க. தொழிலுக்கு அடி கேட்குறீங்களா, எல்லாத்துக்கும் அனிமை அமைகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குற யோகம்னா நிறைய பேர் பிளான் பண்ணுங்க. தை மாசத்துல நீங்க வாங்குற யோகம் அதிகமா அந்த மார்கழி மாசம் கண்டிப்பா கிடைச்சிரும். அதாவது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எல்லாமே வீடு வீடோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கணும். எதனால? உங்களுக்கு புதன் பார்வை ஸ்ட்ரெயிட்டா ஏழாம் இடத்துல இருந்து அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அதாவது பாத்தீங்கன்னா மூணாம் நட்சத்திரம் கேதுவோட சாரத்துல, கேது ஆல்ரெடி உங்க நாலாம் இடத்துல இருக்காரு. அப்ப வீட்டுல இடத்துலயே பூமியில நீங்க காசை போடணுங்கிற அமைப்பு காட்டுது. அப்ப இது சம்பந்தமா உங்களுக்கு வரணும். அதுல உள்ள பிரச்சனை தான் சரியாகும். கோர்ட்டு கேஸ், வம்புலுக்கு எதா இருந்தாலும் சரியாகி உங்களுக்கு அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாயிரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வி எக்காரணமும் மிதுன ராசிக்கு தடைப்படாதுங்க. கல்வி சூப்பரா இருக்கும். கல்வியில நிறைய சாதிப்பாங்க. புதன் குரு சூப்பரான யோகம். புதன் ஏழுல குரு பதினொன்னுல, அது இல்லாம இந்த செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகமா என்ன நினைக்கிற எல்லாமே படிக்கலாம். மாணவ மாணவிகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிரும். அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த விட நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ நீங்க வாங்குவீங்க பாருங்க. இப்ப நிறைய பேருக்கு ஒரு பண சேர்க்கை, ஒரு வருமான சேர்க்கை இனிமே இந்த மாசத்துல வரும். தசாபுத்தி நல்லா இருந்தா கண்டிப்பா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் இந்த மார்கழி மாசத்துல முயற்சி பண்ணுங்க. நிறைய கிரகங்கள் உங்க ராசியை பார்க்கறதுனால லாபஸ்தானாதிபதி பார்க்கறாரு, பஞ்சமாதிபதியை சா அனுகூலமா இருக்காரு, உங்களுக்கு புதனும் சேர்ந்து பார்க்கறாரு, செவ்வாய் பகவானும் சேர்ந்து பார்க்கறாரு, சூரிய பகவானும் வெற்றி குலாதிபதி உங்களை பார்க்கறதுனால அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணலாம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ஏன்னா பெண்களுக்கு சூப்பரா இருக்கும், பெண்கள்லாம் சாதிக்கலாம் அந்த வரக்கூடிய இந்த மார்கழி மாதம். அதே மாதிரி கமிஷன் தொழில், I T I field, share marketing, business, computer, எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை, ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குற வேலை, எழுத்து மூலமாக எந்த ஒரு வேலை பார்க்கலாம் சரி, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் அக்கௌண்ட்ஸு, கணக்கு ஃபீல்டு எல்லாமே பாருங்க சூப்பராக இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். நிறைய ஒரு முன்கோபம் இருக்கும் பாருங்க. முன்கோபம் இருந்தாலும் நல்ல ஒரு குணம் இருக்குங்க இவங்கள்ட்ட. இவங்கள்ட்ட எப்போதுமே லாபம் என்ன, வருமானம் என்ன, எதுவுமே தலைமை பொறுப்பு, தன்மானம் இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பாரு இவங்க. மிதுனத்துல, அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க இந்த குணத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுடைய அதிபதி பாருங்க, இப்போ ஏழாம் இடத்துக்கு வராரு. வந்தவனும் ஃபர்ஸ்ட் எடுத்தவனும் உங்களுக்கு நிறைய பேர் திருமணத்தை பேசி முடிச்சிருவார். மிருகசீரத்துல யாரெல்லாம் பிறந்த பிறந்தவங்க பொண்ணு பார்க்கணும், நிறைய பொண்ணு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு இப்போ பார்ப்பீங்க தை மாசம் கல்யாணம் முடிச்சிடும். காதல் திருமணம் சக்சஸ் வரும். நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை அனுகூலமா அமைச்சு கொடுப்பாரு. ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு மிருகசீரத்துல பிறந்த அனைவருக்குமே அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா உண்டு. ஏதோ யூனிஃபார்ம் போட போறீங்க, அப்போ உடல் சார்ந்த பிரச்சனை சரியாகும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் ஒரே நிறையா பார்க்கக்கூடிய அமைச்சு கொடுப்பாருங்கிற உங்க ராசி அவர் பார்க்கறதுனால இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு எதிர்காலம் அந்த மாசம் அமையுது. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கு பத்தாம் முதல்ல ராகு போறதுனால இப்ப என்ன உங்க சிந்தனை இருக்கும், நம்மளை நல்லா ஒரு நல்லா மதிக்கிறப்ப வாழணும், அந்தஸ்தோட இருக்கணும், கௌரவத்தோட இருக்கணும். ஏன்னா குருவோட கிட்ட ராகு இருக்கிறதுனால இந்த எண்ணங்கள் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு பணம் பண்ணணும், தொழிலை பண்ணணும், ஏதாச்சும் போட்டு பெருசா பெருசா டெவலப் பண்ணணும் இப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு வரும். கண்டிப்பா அந்த சிந்தனையெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் அமைகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திர விசாரத்தில் இருக்கனால தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. பட்டம், பகல், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, இந்த ஃபோட்டோ லைன், ஸ்டுடியோ லைன் இதில் வேலை பார்க்குறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி ஓடி ஓடி சம்பாதிக்கிறவங்க அனைவருக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் லாபம் சூப்பரா இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். மெயினாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேருக்கு அரசாங்க அரசியல் மூலமாக நிறைய அனுகூலம் கிடைச்சிடும். அரசாங்க வேலை, அரசியல் முயற்சி பண்ணுறவங்க அனுகூலம் இருக்கும். உடல் ஹெல்த் பிரச்சனையும் இருக்காது. ஒரு நிர்வாக பொறுப்பு உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து புனர்பூசணத்தில் கொஞ்சம் பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான சிந்தனை இருக்கும். எதுலையுமே விட்டு கொடுத்து போவாங்க. இவங்க முன்கோபத்தை காட்ட மாட்டாங்க. நிறைய பேர் பெரிய பெரிய கல்வி நிறுவனம் வச்சிருக்கிறவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் சம்பந்தமா தொழில் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலம் இனிமே தான் டைம் சூப்பரா இருக்கு. நீங்க விட்டதெல்லாம் இனிமே எடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது.
தொழில் நல்ல ஒரு நிரந்தரமான ஜாப், இப்ப தொழில் சூப்பரா அமையும். தொழில லாபம் இருக்கும். நீங்க இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, இடமோ பூமியோ வாங்குற யோகம் இருக்கு. எவ்வளவு ஒரு கடன் பிரச்சனை இருந்தாலும் கடன் பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. நிறைய ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க, தங்கம் பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றவங்க நல்லா லாபத்தை பார்க்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு சந்தோஷம், ஒரு சுபிட்சம் வரக்கூடிய காலமா அமைச்சு கொடுக்குறாரு. பெருக்கொண்ட பண லாபம் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த புனர்பூசலத்துல பிறந்தவங்க ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரம் இந்த நேரம். வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக சிறப்பாக இருக்கிறது.